ஸ்ரீ ஆஞ்சநேயர் நூற்றி எட்டு போற்றி ஓம் அனுமனி போற்றி ஓம் அதுலனி போற்றி ஓம் அனிலன் குமார போற்றி ஓம் ஆஞ்சினை மைந்தா போற்றி ஓம் அஞ்சினை வென்றாய் போற்றி ஓம் அஞ்சிலே ஒன்றை போற்றி ஓம் ே ஒன்றை போற்றி ஓம் அரியணை தாங்கிய அனுமானி போற்றி ஓம் அஞ்சனா கிரியில் உதித்தாய் போற்றி ஓம் அரக்கர் படையினை வென்றாய் போற்றி ஓம் ஐதமாயா அயுதமாயி போற்றி ஓம் குமாரனை வென்றாய் போற்றி ஓம் அலங்கல் தாழ்மார்புடையவனை போற்றி ஓம் அசோகவனம் அடைந்தாய் போற்றி ஓம் அண்மையின் நாசி பெற்றாய் போற்றி ஓம் அமரர்கோனி போற்றி ஓம் அத்திரத்தில் கட்டுண்டாய் போற்றி ஓம் படைத்தோ நீ போற்றி ஓம் அன்னை உயிர் காத்தவனி போற்றி ஓம் அகத்தி தனக்கும் கொடுத்தாய் போற்றி ஓம் அணுவாய் நுழைந்தாய் போற்றி ஓம் ஆண்தகை அனுமனி போற்றி ஓம் ஆறுதல் கூறியவனை போற்றி ஓம் ஆதவ சீடனே போற்றி ஓம் ஆஞ்சநேயனே போற்றி ஓம் ஆத்மபலம் அருள்வாய் போற்றி ஓம் இராவணனோடு போற்றி ஓம் இலங்கினியை வென்றாய் போற்றி ஓம் இதனிமாலை அணிந்தாய் போற்றி ஓம் அசையுடை அண்ணலே போற்றி ஓம் இந்திரனின் ஆசி பெற்றால் போற்றி ஓம் ராமதூதனி போற்றி ஓம் ராமதாசனி போற்றி ஓம் இளையவன் உயிர் காத்தாய் போற்றி ஓம் ராமபாதமே போற்றி ஓம் ராமசேவையே போற்றி ஓம் ராமநாமத்தை உச்சரிப்பவனே போற்றி ஓம் ராகுவை ஆட்கொண்டவே போற்றி ஓம் இங்கு எமக்கு அருள்வாய் போற்றி ஓம் ஈடில்லா தெய்வமானாய் போற்றி ஓம் உலகை காக்கும் முத்தமா போற்றி ஓம் உண்மையான தொண்டனே போற்றி ஓம் உதிக்கின்ற செங்கதிரே போற்றி ஓம் உச்சி திலகமே போற்றி ஓம் கங்கையில் நடந்தாய் போற்றி ஓம் கடல் கடந்து மாதியே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கம்பனை காத்த கவீந்திரன் போற்றி ஓம் கவிக்கரவே போற்றி ஓம் கண்ணுதலைப் போல் போற்றி ஓம் கண்டவன் என உரைத்தாய் போற்றி ஓம் தியில் நீராடினாய் போற்றி ஓம் சாள கிராமம் கொணர்ந்தாய் போற்றி ஓம் திரு ஆரைக்கால் வந்தாய் போற்றி ஓம் திருமகளை கண்டாய் போற்றி ஓம் கமலாயத்தில் கியாம் செய்தாய் போற்றி ஓம் பெயர்க்க முயன்றாய் போற்றி ஓம் நரசிம்மனின் அசரீரி கேட்டாய் போற்றி ஓம் நரசிம்ம மூர்த்தியை போற்றி ஓம் சாள கிராம மலையை வலம் வந்தாய் போற்றி ஓம் அரங்கநாத சுவாமியை வணங்கினாய் போற்றி ஓம் ஒப்புவித்தாய் போற்றி ஓம் சூடாமணியைப் பெற்று வந்தாய் போற்றி ஓம் பாலினெடுந்தோள் வீரா போற்றி ஓம் கடிகையில் அமர்ந்தாய் போற்றி ஓம் அமிழ்ந்தின் சுவையே போற்றி ஓம் சுவையின் பயனி போற்றி ஓம் ஐந்து முக மனே போற்றி ஓம் சிவந்த கண்களை உடையவனே போற்றி ஓம் விரிந்த தாமரை முகத்தோனே போற்றி ஓம் தூதனாயிருந்து தொண்டனானாய் போற்றி ஓம் மார்கழி அவதரித்தாய் போற்றி மருத்துவமலை எடுத்து வந்த மாருதியே போற்றி ஓம் சொல்லின் செல்வா போற்றி ஓம் சனியை ஆட்கொண்ட ராமதாசே போற்றி ஓம் சமயத்தில் வந்து காப்பாய் போற்றி ஓம் சஞ்சிதம் களையும் ரஞ்சமுகனே போற்றி ஓம் சங்கடம் தீர்த்திட வருவாய் போற்றி ஓம் பகலவனை போற்றி ஓம் வேண்டிய வரம் தருவாய் போற்றி ஓம் தென்னிலங்கை சுட்ட ராமதூதா போற்றி ஓம் நாமக்குன்றமெடுத்து வந்த அனுமனி போற்றி ஓம் நாமகிரி அன்னையின் நற்சீடனி போற்றி ஓம் நரசிம்ம சுவாமியை வணங்குபவனே போற்றி ஓம் நான்மரை பொருளே போற்றி ஓம் நான்கு வேதங்களையும் கற்றுணர்ந்தாய் போற்றி ஓம் கிட்கிண்டையில் வாழ்ந்தவனே போற்றி ஓம் சுக்ரீபன்னல் அமைச்சனே போற்றி ஓம் ஐம்புலன்களையும் அடக்கியவனே போற்றி ஓம் சுந்தர காண்ட நீ போற்றி ஓம் சீராள நீ போற்றி ஓம் மிக்க தாராள நீ போற்றி ஓம் தத்துவத்தை நீ போற்றி ஓம் தத்துவத்திற்கும் தத்துவமானவ நீ போற்றி ஓம் நாமக்கல் நாதனி போற்றி ஓம் சிரஞ்சீவி நீயே போற்றி ஓம் சீதாராம பக்தனி போற்றி ஓம் எங்கும் நிறைந்திருப்பவனி போற்றி ஓம் கடமை வீரனி போற்றி ஓம் அகிலம் நீயே போற்றி ஓம் என்றும் நிலைத்திருப்பவனி போற்றி ஓம் சிறிய திருவடியே போற்றி ஓம் உந்தன திருவடிகளே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனி போற்றி ஓம் பெட்டி அளிப்பவனி போற்றி ஓம் ஸ்ரீ சீத்தாராம திருவடிகளின் சேவையே போற்றி போற்றி ஸ்ரீராமா சரணம் ஸ்ரீராமஸ்ரீசீதாலுமணசமேதிரீராமச்சந்திரமூர்த்தி திருவடிகளேசரணம் ஸ்ரீராமபக்தனுமனுக்கு நித்தியம் ஜெயமங்களம் ஸ்ரீராம ராமபக்த ஸ்ரீராமபக்தனுமனுக்கு நித்தியம் ஜெயமங்கலம்